Happy Republic Day.
Ah, very good.
நமது இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை ஒட்டி நமது ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் குடியரசு தின கொடியேற்று விழாவை நமது நகரின் மூத்த குடிமகன் திரு சுந்தரமாமணி அவர்களை கொடியேற்றுபடி வைக்க கொடியேற்றி வைக்கவும் மற்றும் நகரில் உள்ள அனைவரையும் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக வருக வருக என வென்று வரவேற்று வணக்கத்துடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இப்பொழுது நமது நகர் பகுதியைச் சார்ந்த திரு சுந்தரமாமணி அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள்.
Correct sir.
Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.
Jai Hind.
Jai Hind. Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladi तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, தாயே தவ ஜெய जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
ஜெய்
ஜெய் ஹிந்த்.
இந்த வாங்க சார், இந்த குடியரசு தினாவை விழாவை ஒட்டி நம்மளுக்கு நமக்கு கொடியேற்றி வைத்த நமது மூத்த குடிமகன் திரு சுந்தரமாமணி அவர்களை இந்த குடியரசு தின விழாவுக்காக என்ன சிறப்பு என சிற்றுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பாப்பா
கை கொடுங்க.
இந்திய திருநாட்டின் சுதந்திரம் கிடைத்த பிறகு அதிகாரம் கொடுத்த நாளாக இந்த குடியரசு நாள் திகழ்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி இந்த குடியரசு முதல் குடியரசு நாள் கொண்டாடப்பட்டது நாடெங்கிலும். நம் மக்கள் எல் எவ்வளவோ தியாகங்களை எல்லாம் புரிந்து வாங்கின சுதந்திரத்துக்கு முத்தாய்ப்பாக இந்த அதிகாரம் வழங்கும் நாள் குடியரசு நாள் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் அதை எழுபத்தி ஐந்தாவது வருட குடியரசு நாளாக கொண்டாடி இருக்கிறோம், கொண்டாடி வருகிறோம். இங்கே நம்முடைய நகர் நல சங்கத்தின் சார்பாக நம்முடைய மக்களுக்கு எல்லாருக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை நாம் எந்த அளவிற்கு கட்டி காப்போம் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய மக் முன்னோர்கள் போராடிய சுதந்திர போராடி பெற்று கிடைத்த சுதந்திரத்தை நாம் எந்த அளவுக்கு கட்டி காத்து நம்முடைய பிற்கால தலைமுறைகளை அவருடைய வாழ்வு சிறக்க நாம் எந்த அளவுக்கு இதை கொண்டு செல்ல போகிறோம் என்பதும் நம்முடைய கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய நகர்நல சங்க உறுப்பினர் அனைவருக்கும் செயலாளர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.
இந்த குடியரசு தின தேசிய கொடியேற்றி வைத்த நமது உறுப்பினர் திரு சுந்தரமாமணி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நகர் நலச் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் ஒரு கோரிக்கை தான் என் சார்பில் செயலாளர் என்ற முறையில் என்னென்னா, நம்ம இது வருஷா வருஷம் வந்து நம்ம டேட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. சுதந்திரவாதி கொடுத்துட்டு போயிருக்காங்க, குடியரசு தினம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம மக்கள் வந்து கரெக்டாக காலைல எட்டு டு எட்டரைக்கு வந்தாங்கன்னா இன்னைக்கு இப்போ கூடியிருக்கிறவங்களாம் வந்து மிக சந்தோஷமா இருக்கு. மற்றவங்களும் வரணும். ஏன்னா இது வீடு எங்கேயோ ஒரு வீடு இருக்க சொல்ல பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பரவலாக இருக்க சொல்ல வந்து இந்த ஊரில் திருட்டு பயம் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்க சொல்ல முன்னோர்கள், நம்மள முன்னோர்கள் இந்த நகர மூத்த குடி குடிமக்கள் வந்து அவ்வளோ இதுவாக கட்டி காப்பாற்றிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஒரு பில்டிங்கை கட்டி எந்த நகர்லையுமே கிடையாது. சொந்த அலுவலகம் வந்து எந்த நகர்லையும் கிடையாது. சொந்த சொல்றாரு பாருங்க, இவங்களாம் முன்னாடி இருந்தவங்க நைட் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, இந்த தயாரன் சார்லாம் இருக்காரு. அந்த லெவலுக்கு வந்து நகர் எங்கேயோ ஒரு வீடு இருக்கு சொல்லலாம் வந்து ஒரு குடியிருப்போர் நினைச்சாங்கன்னா ஒற்றுமையா வந்து நல்லா பண்ணி இன்னைக்கும் ஒற்றுமையா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் சில நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வாத்தியார் வந்திருக்காரு, சில நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும்னா குழந்தைங்களாம் ஒரு ஆர்வமா இருக்கும். நம்ம குடியிருப்போர் நலச்சங்கத்துல ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம் அதெல்லாம். இப்போ வந்து கொஞ்சம் தோய்வா இருக்குது. நம்மளோட சப்போர்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்களா, எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் சப்போர்ட்டா இருந்து நிகழ்ச்சிகள் நடத்தி நமக்கு ராமகிருஷ்ணா குடியிருப்போர் நலம் முன்மாதிரியா இருக்கணுன்றது தான். ரெண்டாவது என்னன்னா, ரொம்ப நாளாக வந்து ஆவின் பாலகம் நடத்தின்றோம், இது கூட நகருக்கு வரணுன்றது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கணும் தான் இந்த லைசன்ஸ் எல்லாம். நடுவில் வந்து ஒரு சிலர் நடத்த முடியாமல் கொஞ்சம் சிக்கல் இருந்தது. இன்னையிலேருந்து இந்த மாதத்துலேருந்து அருமையாக நடக்குன்றது எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். வேல்முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் ஃபைனலாக அவன் நடத்த சொல்லி கொடுத்துருக்கோம். இனிமேல் நல்லா நடக்கும். நம்மளோட ஒத்துழைப்பு இருக்கணும். நம்ம நகரில் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்கள் பால் வாங்கிக்க சொல்லுங்க. வீடு தேடி போடுற திட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அது அடுத்த மாசத்துலேருந்து ஏற்பாடு பண்ணிப்பாரு.
இல்ல, நேத்தே செல்வத்துல பார்த்தேன், நிறைய பால் இருந்தது வியாபாரம்.
மீண்டும் என்னன்னா, நீங்கெல்லாம் வந்து கிட்ட இருந்து ஊக்கப்படுத்தி நகர் நலச்சங்கத்தை நல்ல டெவலப்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குன்றது தான் என்னோட கோரிக்கை. ஒரு ஒரு கூட்டமும் போடுறோம், அந்த கூட்டம் போட சொல்ல பார்த்தோம்னாக்கா தோய்வு ஆளுங்களே வரமாட்டேன்றாங்க. நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்குது, என்னடா இது இவ்வளோ இது இதுக்காக கூட்டத்தை போடுறோம். இப்போ நம்ம போய் இப்போ மாமன்ற உறுப்பினர்லாம் தன்னால சில வேலைலாம் நடந்துடாது, நம்ம தான் போய் கேட்கணும். மாமன்ற உறுப்பினர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி கிட்டே ஆகட்டும், நம்ம கோரிக்கை எதுவுமே நம்ம தான் கேட்கணும். அப்போ ஒரு ஆள் ரெண்டு ஆள் போனோம்னா காளிதாஸ் சார் லெட்டர்லாம் கூட ரெடி பண்ணி கொடுக்குறாரு, வாங்க அன்னைக்கு போலான்றாரு. போய் அந்த மாமன்ற உறுப்பினர் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு, அது கூட நாங்கள் போனோம். போனால் டேட்டு முடிஞ்சு போச்சு, டைம் ஆகி போச்சு, கொஞ்சம் லேட்டாக போனோம். அது வந்து என்னன்னா காலையிலேருந்து ஆரம்பிச்சு நாலு பேர் சேர்ந்து இருந்தோம்னா பரவாயில்ல, வரது இவங்களை கூப்பிட்டு வரவேற்கிறதே லேட் ஆயிடுது. இது போல இல்லாம இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து எந்த மீட்டிங்காக இருந்தாலும் மாசத்துல ஒரு மீட்டிங் கண்டிப்பா போடணும். அவங்க அனைவரும் கலந்துக்கணும். செயற்குழு உறுப்பினர்கள் பொதுவாக கண்டிப்பா வந்து அவங்க கலந்துக்கணும். ஒருத்தர் கூட அந்த ஏற்பாடே இல்லை. மிகவும் வருத்தமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, வருஷா வருஷம் காலண்டர் போட்டு கொடுத்துருந்தோம். அந்த கேலண்டரை வந்து நானு சிவாஜி சார் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் அது மாதிரி வீடு வீடாக கொடுக்குறாங்குது. வாங்கி வச்சு செயற்குழு உறுப்பினர்கள் வீட்டில் கூட நம்ம கொடுக்கறது இல்லை. மன வருத்தமா இருக்குது, எதுவும் அலைய முடியலன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் காலண்டர் போடல. வருத்தத்தை தெரிவிச்சுக்கொள்ற காலண்டர் போடாதனால. பணம் ஒரு பக்கம் வருதோ இல்லையோ சார், ஏதோ ஒரு இதில் போட்டு கொடுத்துருந்தோம். அதை வந்து எதுவுமே வீடு தேடி கொடுக்குற ஏற்பாடுன்றது வந்து ரொம்ப கம்மியாகுது. காரணம் வந்து செயற்குழு உறுப்பினர்கள் கிட்ட வந்து பண்ணி கொடுக்கணும். மேற்கொண்டோம் எல்லாருமே வந்து நகர் நல சங்கத்துக்காக வந்து செய்யணுன்றது என்னோட கோரிக்கையாக வச்சு வண நன்றியை தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம்.